கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கும் சங்கீத புஸ்தகம் ஒரு பஞ்சாகமம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சங்கீத புஸ்தகம் ஐந்து ஆகமங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு புஸ்தகமாக இருக்குது. சங்கீதங்களில் மொத்தம் நூற்றி ஐம்பது சங்கீதங்கள் உள்ளன அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அதை வந்து ஐந்து பிரிவுகளாக நான் என்ன பண்ணலாம், நான் பிரிக்கலாம். எப்படின்னு பார்த்தோம்னா, சங்கீதம் ஒன்று டு நாற்பத்தோராம் சங்கீதம் வரை உள்ள சங்கீதங்கள் ஆதியாகமத்தை குறிக்கூடிய சங்கீதங்களாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி சங்கீதம் நாற்பத்தி இரண்டாம் சங்கீதம் முதல் எழுபத்தி ரெண்டாம் சங்கீதம் வரை உள்ள சங்கீதங்கள் யாத்ராகமத்தை குறிக்கக்கூடிய செய்திகளாக இருக்குதுன்னு பார்க்குறோம். சங்கீதம் எழுபத்தி மூன்று முதல் எண்பத்தி ஒன்பது வரை உள்ள சங்கீதங்கள் லேவியராகமத்தை குறிக்கும் சங்கீதங்களாக இருக்குது. சங்கீதம் தொண்ணூறு முதல் சங்கீதம் நூற்றி ஆறு வரை உள்ள சங்கீதங்கள் எண்ணாகமத்தை விளக்கக்கூடிய சங்கீதங்களாக இருக்குது. அதே போல சங்கீதம் நூற்றி ஏழு முதல் நூற்றி ஐம்பது வரையுள்ள சங்கீதங்கள் உபாகமத்தில் உள்ள செய்திகளை வெளிப்படுத்தக்கூடிய சங்கீதங்களாக இருக்குது. தேவன் தம்முடைய தாசனாகிய தாவீதை தம்முடைய ஆவியினால் நிரப்பினவராக அளவற்ற தம்முடைய கிருபைகளை அவனுக்கு கொடுத்து இத்தனை சங்கீதங்கள் மூலியமாக பழைய ஏற்பாட்டில் உள்ள ஆதியாகமத்தை, யாத்ராகமத்தை, லேவியராகமத்தை, எண்ணாகமத்தை, உபாகமத்தை உள்ளடக்கினவராக விளக்கி காட்டியுள்ளார். கர்த்தருடைய நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.